ஓ சாமி,
டேய், என்ன பிச்சை கேட்கறதுக்கு நேரா உள்ளே வந்துட்டியா? போடா இங்க இருந்து.
அதனால சாமி இது வைக்கலான்னு வந்தேன் சாமி.
என்ன இதை விற்க வந்திருக்கியா? எங்கடா திருடின இத?
ஐயோ, இது நான் திருடல சாமி, இது என்னது?
ஏய், உன் மூஞ்சே பாரு. உன்கிட்ட இப்படி ஒரு மோதிரம் இருந்தா நீ ஏன்டா இப்படி இருக்க? உண்மையை சொல்லு, எங்க திருடின இத?
அது இல்லை சாமி, இது இது கோயில்கிட்ட எனக்கு கிடச்சது சாமி.
இது கோயிலுக்கிட்டே கிடைச்சதா?
ஆமாம் சாமி.
எவ்வளோ எதிர்பார்க்குற இதுக்கு?
ஏதோ ஒன்று போட்டு பார்த்து கொடு சாமி, சீக்கிரமாக கொடு சாமி.
ஒரு 200 ரூபாய் கொடுக்குறேன், அவ்வளோதான். ஆ
கொடு சாமி, கொடு.
சார், நீங்களே வந்துட்டீங்களா சார்? நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன் சார். பாருங்க, ஏதோ மோதிரத்தை திருடி எட்டு வந்து பணத்தை கொடு பணத்தை கொடு அடப்பிடிக்கிறான் சார்.
இல்லை
அடிச்சு இழுத்துட்டு போங்க சார் இவனை.
சார், சார், நான் திருடல சார். எனக்கு எதுவும் தெரியாது சார். சார், நான் எதுவும் திருடல சார். சார், நான் திருடல சார். என்னை விட்டுடுங்க சார். நான் ஒரு
டேய், இன்னும் எவ்வளவு தூரம்டா?
இங்கதான் சாமி, அடுத்த தெரு.
டேய், எந்திரா. சொல்லல இப்படித்தான். ஆடாத, சரியா நில்றா.
இவங்க வாய்க்கு பூட்டு போடல, வெல்டிங் பண்ணி வச்சிருக்கு. வேற ட்ரீட்மெண்ட் ரெடி பண்ணு.
சார்.
போ. ஏய் சொல்லுங்கடா.
சாமி தண்ணி தண்ணி சாமி
ஏய் தண்ணி விடு. ஏய்
தண்ணி தண்ணி
ஏய் எந்திரா. ஏய் தண்ணி தண்ணின்னு கெஞ்சி சாவறானுங்களே, தண்ணி குடுறா.
Yes sir.
போடா.
வேணாம் சாமி, வேணாம் சாமி, ஐயோ சாமி வேணாம் சாமி, விட்டுருங்க சாமி, சாமி சாமி விட்டுருங்க சாமி.
யோ, நான் ஹோம் மினிஸ்டர் பேசுறேன்யா. அங்க என்ன கிளியே கிளியே பாட்டு பாடுன்னு கொஞ்சிக்கிட்டு இருக்கியா? அந்த நாய்ங்களால எத்தனை பிரச்சனை. இன்னும் 2 நாள்ல சட்டசபை. கிளி கிளின்னு கிளிப்பானுங்க. என் நிலைமைய யோசிச்சு பாரியா. இருக்கிற அத்தனை கேசையும் இப்ப மாட்டிருக்கானுங்களே, அவனுங்க மேல போட்டு ஃபைல க்ளோஸ் பண்ணியா.
Okay sir, just 24 hours முடிச்சிடுறேன்.
நாங்க அப்பாவி, என்ன தப்பு பண்ணல சாமி, விட்டுடுங்க.
ஓடின்ற தப்பு பண்ணது நீங்க இல்லடி, நானு. இதுடிலாம் உங்க உடம்புல ஊறி போய். நில்லு, எங்க
லட்சுமி, லட்சுமி, ஐயா சாமி, ஐயா ஐயா பொண்டாட்டியை விட்டுருங்க ஐயா, ஐயா ஐயா அவளை விட்டுருங்க ஐயா, ஐயா உங்க காலில் விழுற ஐயா, ஐயா என் பொண்டாட்டியை விட்டுருங்க ஐயா, ஐயா நாங்க பண்ண எல்லா குற்றத்தையும் சொல்லிடுறோம் ஐயா, ஐயா ஐயா நீங்க என்ன சொன்னாலும் செய்யறோம் ஐயா, நீங்க என்ன சொன்னாலும் அதை கேட்கிறோம் ஐயா, ஐயா சாமி.
எல்லாரும் நீங்க என்ன சொன்னாலும் கேட்கிறோம் சார்.
ஏய் வாய் மூடு. நான் வேற என்ன சொன்னாலும் ஒத்துக்கணும்.
கேட்கிறோம் சாமி.
நீங்களும்
ஆ ஆ கேட்பாங்க சாமி, அவங்களும் கேட்பாங்க. ஆ.
ஏய், ஒன்னா வச்சு செய்வாங்கடே என் ரத்தத்தின் ரத்தம். முடிஞ்ச அவங்கள டச் பண்ண பாப்போம்.
ஐயா எங்கம்மா?
ஊருக்கு போயிருக்காரு, நாளைக்கு வந்துருவாரு.
அப்படியா?
சரிங்க.
சரி.
ஹோட்டல்ல யார் இருக்கீங்க?
இதோ வந்துட்டேன்.
பன்னி பிரியாணி இல்லையா?
சாப்பாடு சாம்பார் தாங்க இருக்கு.
பரோட்டா இல்லையா?
பரோட்டாலாம் பண்றது இல்லைங்க.
முருங்கைக்கானா எனக்கும் கோவிந்தனுக்கும் ரொம்ப பிடிக்கும்.
கொஞ்சம் ஊறுகாய் வேணும்.
ஒரு நிமிஷம் இருங்க, கொண்டு வரேன்.
ஆ.
உள்ள ஏன் வரீங்க? எதுக்கு உள்ள வரீங்க?
வா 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 வா.
என்னது, உங்களுக்கு என்ன வேணும்?
அழக்கூடாது. ஏய், கத்துன அவ்வளவுதான், வாயை மூடிட்டு இருக்கணும் சொல்லிட்டேன்.
ஒண்ணு பண்ணிடாதீங்க. ஐயோ வேண்டாம், என் குழந்தைய விட்டுடுங்க, ஒண்ணு பண்ணிடாதீங்க.
ஏய்,
டேய் கோவிந்தா, எத்தனை நாளைக்கு தான் நாமளே வேர்வைய சிந்தறது? இன்னைக்கு இவ வேர்வைய சிந்தட்டும், சிந்தி தானே ஆகணும். இல்லைன்னா இவ புள்ள கோவிந்தா தான்.
ஏய், நாம இப்ப இவள வேர்வை சிந்த வைக்கலாம்டா.
இன்னும் ஒரு 2 நிமிஷம் கழிச்சு வந்திருக்கலாம்டா. ச்சே.
ஆ
ஏய் வாங்கடா.
இந்த வழக்கின் வாத பிரதிவாதங்களை பரிசீலித்து பார்த்ததில் குற்றவாளிகளின் குற்றங்கள் சாட்சி ஆதாரங்களின் அடிப்படையில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. குற்றவாளிகள் செய்திருக்கும் குற்றமானது இந்த நாகரீக சமுதாயத்தையே தலைகுனிய வைத்துள்ளது. இவர்களின் கொடூர செயல்களுக்கு மரண தண்டனையை விட வேறு எந்த பொருத்தமான தண்டனையையும் இவர்களுக்கு கொடுக்க இயலாது. இந்த தண்டுபாளையத்தை சேர்ந்த குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகிறது.
ரமேஷ் ரெட்டி கான்ஸ்டபிளா இருந்தவரு பெரிய ரேபிஸ்டா மாறிட்டாரு. கணக்கு தெரிஞ்சது 15, கணக்கு தெரியாம இருக்கிறது இன்னும் எத்தனையோ. இப்ப இவரு தூக்கு தண்டனை கைதி. நாட்டை ஒரு கலக்கு கலக்கிட்டார்ல.
சாமி, அத்தனை ரேப்புகளை நீங்க ஒருத்தரே எப்படி பண்ணீங்க?
ஆமா சாமி, கிழவனுக்கு ரொம்ப கப்பு வந்துருச்சு. சொல்லுங்க சாமி.
சொல்லுங்க சாமி.
அட கூச்சப்படாம சொல்லுங்க
இருக்கட்டும், சொல்லுங்க சாமி, சொல்லுங்க.
சாமி, சொல்லுங்க.
மூடு வரணும்னா ரமேஷ் ரெட்டி இது 36 சூத்திரங்கள். டேய் ரமேஷ் ரெட்டி, நீ வெறும் பொம்பளைங்களை மட்டும்தான் ரேப் பண்ணிருக்கிற. ஆனா இவனுங்க ஆம்பளைங்களையும் விட்டதில்ல, கிழவிங்களையும் விட்டதில்ல. கொலை பண்ண பொணங்களையே ரேப் பண்ண ராட்சசனுங்கடா இவனுங்க. நீ படிச்ச ஸ்கூலுக்கே ஹெட்மாஸ்டர்டா இவனுங்க. துத்தரி புறம்போக்கு பசங்களா, நீங்க பண்ண பாவம்லாம் அந்த கடவுளுக்கே பொறுக்காதுடா. அடிங்க உங்களை ரெண்டு வச்சேன்னா தெரியும். பேய் புடிச்ச பரதேசி பண்ணாடைங்களா. ஏய், அங்க என்ன சத்தம்?
ஏய், அவன் தலைய வெட்டி கையில வச்சுக்கிட்டு போலீஸ் கிட்ட மாட்டாம என் கிட்ட வாடா. உன்னை காப்பாத்துறது எப்படின்னு எனக்கு நல்லா தெரியும். என்னை பத்தி தெரியணுன்றதுக்காக தான் உன்கிட்ட இதை சொல்லிட்டு இருக்கேன். சரி சரி கிளம்பு, வேலையை முடிச்சுட்டு என்கிட்ட வா.
வணக்கம் சாமி.
வணக்கம் வணக்கம்.
கும்பிடுறையா?
அவசர வேலையா நான் கொஞ்சம் வெளியில போறேன். தோட்டத்தில் ராஜனா இருப்பாரு, போய் பாருங்க.
சரிங்க சாமி.
சரிங்க.
சாமி.
ஆச்சரியமா இருக்கு, என்ன விஷயம்? அத்தி பூத்தா மாதிரி எல்லாரும் வந்திருக்கீங்க.
சாமி, ஹரியானா போயிருந்தோம்ங்க.
6 மாசம் ஹரியானா, 3 மாசம் மூணாறு, காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நீயும் சுத்திக்கிட்டே இருக்க. சொல்ல போனா நீ ஜம்மு எக்ஸ்பிரஸுக்கு ரெகுலர் கஸ்டமரா இருக்க.
அதெல்லாம் விடுங்க சாமி, உங்களுக்கு தான் தெரியுமில்லைங்க, நம்ம ஆளுகளுக்கு தூக்கு தண்டனை கொடுத்து போட்டாங்க. நீங்கள் தான் எப்படியாவது காப்பாற்றணுங்க.
உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வந்துச்சுன்னா அடுத்தவன் தலையை அறுக்கிறது, அப்புறமா என் காலில் வந்து விழுறது. ஐயோ, எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு இதே பொழப்பா போச்சு. ஏய், போன குடுறா.
ஹலோ,
நான் ராஜண்ணா பேசுறேன்.
ஓ, மைனர் ராஜண்ணாவா? என்ன விஷயம்?
ஆமா, நம்ம காளி கேஸ் என்னாச்சு?
900 ரேப்பு, 350 மர்டரு, 350 இடத்துல கொள்ளையடிச்ச அந்த ரவுடிங்களை காப்பாத்துறதுக்கு அவங்க கொடுக்கிற பிச்சை காசு இந்த ஃபைல் இருக்குல்ல, ஃபைலை நவுத்துறது கூட பத்தாது ராஜண்ணா.
அப்படி சொன்னா எப்படிங்க? நீங்க நினைச்சா பார்த்து பண்ணலாம்ல.
கழுத்து இருக்கிற திருட்டு பசங்களுக்கு இவ்வளவு பண்றதே பெரிய விஷயம். இங்க பாரு ராஜண்ணா, நான் மத்த லாயர்ஸ் மாதிரி கிடையாது. நியாயம், நீதி, நேர்மை, சத்தியம், தர்மம் இதெல்லாம் கொஞ்சம் கூட என்கிட்ட கிடையாது. உண்மை நேர்மைக்கு அடையாளமான அந்த நீதி தேவதை கையில இருக்க திராசுலயே வியாபாரம் பண்ற பக்கா வியாபாரி தான்.
என்ன சாமி, என்னாச்சு?
போன்ல காரி துப்புறான்.
இப்படி சொன்னீங்கன்னா எப்படி சாமி? நீங்க தான் எப்படியாவது காப்பாற்றணுங்க.
கை நிறைய பணம், பேக் நிறைய தங்கம், இதெல்லாம் கொட்டி கொடுத்தாலும் உங்க கேஸை எந்த லாயரும் எடுக்கிறதா இல்ல. இமேஜ் டேமேஜ் ஆகி பிளாக் கோட்டு மேல பிளாக் மார்க் விழுந்துருமோன்ற பயம். இதெல்லாம் தெரிஞ்சிருந்தோம் நம்ம லாயர் இந்த கேஸை எடுக்கிறான்னா இந்த கேஸ்ல வாதாடுறதுக்காக எவ்வளோ பணம் வாங்குவான்றதை நீயே யோசிச்சு பாரு.
நாங்க எப்படியாச்சும் உங்க லாயர் கேட்ட மாதிரி நிறைய பணம் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்றோம் சாமி.
ஆமாங்க சாமி.